உங்க பேர் என்னங்க?
மணிமேகலை.
எங்க இருந்து வர்றீங்க?
சொந்த ஊர் ஈரோடுங்க. நான் பெருந்தரில் இப்போதைக்கு இருக்கிறேங்க. நாலு வருஷம் முழுசா முடிஞ்சிச்சு. ரொம்ப வலி ஓத்துனியா எங்கெங்கேயோ போறது, ஆப்ரேஷன் கட்டத்துக்கு வந்தாச்சு. சரி, இதையும் இது ஒண்ணுதான் பார்க்காம இருக்கு, இதையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அப்புறம் தங்கச்சி சொல்லிச்சுன்னு வந்தேங்க. வந்து பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு தடவை பண்ணியே எவ்வளவோ மாற்றங்கள் தெரிஞ்சுதுங்க. அதனால தொடர்ந்து வந்து அவங்க சொல்ல சார் சொல்ற வரைக்கும் வந்து பா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேங்க. ஏன்னா ஒரு தடவைக்கு நமக்கு இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னா, அப்ப அவர் சொல்ற வரைக்கும் வந்தோம்னா நமக்கு இன்னும் எந்த அளவுக்கு குறைஞ்சிருங்க. எனக்கு வேற ஒன்றும் வீட்டுக்குள்ளார நடையோடையோட இருந்துட்டு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு ஒரு பக்கம் நான் போறேன்னா யாரையும் எதிர்பார்க்க கூடாது. தனியால நான் போயிட்டு வர அளவுக்கு எனக்கு இருந்தா போதும்.
இப்ப பெருந்துறையில இருந்து நீங்க தனியா வந்து
தனியாக வந்துட்டேங்க. எனக்கு எவ்வளவோ பரவாயில்ல. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உடல் வலியோ கை கால் வலி இடுப்பு வலி எதுவா இருந்தாலும் வந்து பாருங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் மருந்து மாத்திரை கொடுத்தாங்க?
ஆஹ் எந்த மருந்து இல்லைங்க. நான் ஏற்கனவே சாப்பிட்ட மாத்திரையும் இல்லைங்க, சாப்பிடுறது இல்ல.